வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அண்மையில் காளியம்மாள் பிசுறு என்று திட்டிய ஆடியோ லீக் குறித்து நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman கொந்தளித்துள்ளார்.
ஏய், நாங்க பிசுறும்பா அப்புறம் உசுரும்பா, அது உனக்கு என்ன மசுருக்கு அந்த உன் பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? இது என் கட்சி பிரச்சனை.
வணக்கம்.
வணக்கம். ஆ அண்ணா சைமனா?
நீங்க யாரு?
நான் ஷாஜாராம் பேசுறேன், கன்னியாகுமரி மாவட்டத்துல இருந்து.
சொல்லுங்க, என்ன?
இல்ல, உங்க வீடியோ ஒன்று பார்த்தேன், இந்த ஃபேஸ்புக்ல இது பண்ணியிருந்தாங்க.
என்ன வீடியோ?
இது நீங்க வந்து எப்பவுமே வந்து இந்துஸுக்கு எதிராக தானே பேசிட்டு இருக்கீங்க, என்ன பிரச்சனை?
ஏய் வைடா புண்டமான.
நாகரிக நோட்ஸ் the point.
தெளிவுபடுத்திடுங்க தங்கச்சி, நீ என்ன வேலை செய்கிறான்னு எங்களுக்கு தெரியுது. நீ உனக்கு ஆள் சேர்த்துக்கிட்டு உனக்கு ஒரு கூட்டத்தை மீனவ கிராமங்களில் போய் இது அதுன்னு இந்த வேலையெல்லாம் செய்யாத. அவர் ரொம்ப பேரன்புக்காரரு, அதே மாதிரி பெருங்கோபம் கொண்டவன் அவன். அவன் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டான். இப்படி தான் ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரத்தை வளர்த்தான். அவன் கடைசியாக துரோகத்தில் போய் நின்னுது. இங்கே திறமை மட்டும் முக்கியம் இல்லை, உண்மையும் நேர்மையும் தான் முக்கியம். நீ என்ன செய்கிறாயின்னு கவனிக்கிறதே எங்களுக்கு வேலையை கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கட்சி எப்படி நாங்கள் வளர்க்குறது? நீ அங்கே போய் இங்கே போய் அங்கே கூட்டு தனியாக கலந்தாய் விடுறது, பெண்களெல்லாம் தனியாக கலந்தாய் விடுறது. நாகப்பட்டினத்தில் ஒரு விடுதியில் நீ எல்லா பெண்களையும் கூப்பிட்டு பார்ட்டி கொடுத்துருக்க, செல்ஃபோன் கொடுத்துருக்க, ஆளுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் காசு கொடுத்துருக்க. இதெல்லாம் என்னது? தலைமைக்கும் கட்சிக்கும் விசுவாசமாக இருக்கு.
பிரபாகரன் பேரை பயன்படுத்திக் கொண்டு ஒருத்தர் பேசுகிறான், அதனால அமைதியா இருக்கிறோம். இதே வேற எவனா பேசுறா செருப்பு கட்டி அடிச்சிருப்பாங்க. ஆனா நீங்க சூடு சொரணை எதுவுமே இல்லாம மரமண்டையா அமைதியா இருக்கிறீங்க.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.